வணக்கங்க. Dinamalar kanavuillam பகுதியில் கட்டடத்தில் வந்து கதவுகளோட அமைப்பை பற்றி இந்த வாரம் உங்க கூட பேச வரேன். கட்டடத்தில் வந்து கதவு வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்வுங்க. எப்படி நம்ம பாலக்கால் போட்டு ஒரு பூஜை ஆரம்பிக்கிறோமோ, எப்படி வாஸ்து பூஜை பண்ணி ஆரம்பிக்கிறோமோ, நிலவு வைக்கிறோம், ஒரு கதவு வைக்கிறோம் அப்படிங்கிறப்போ அது ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். அந்த கதவு வைக்கிற எவ்வளவு முக்கியமான நிகழ்வை வந்து எப்படி அறைகளுக்கு ஏற்ற மாதிரி வைக்கிறோம், அறைகளுடைய பயன்பாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பயன்பாடு குறைக்காம இருக்கணும். கதவு வைக்கிறது வந்து அறைகளுடைய பயன்பாட்டை வந்து குறைக்காம இருக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அறையோட செவுத்துல வந்து ஒரு படிமானமாகிற மாதிரி இருக்கணும். அந்த கதவு திறக்கிறப்போ கதவுடைய சட்டர் இருக்கு பார்த்தீங்கன்னா அது போய் செவுத்துல வந்து படிமானமாகணும். முதல்ல வந்து கதவுல வந்து தேக்கு கதவு இருந்தது, அதே போல ஈட்டி மரம் இருந்தது, நிறைய வேப்ப மரம் அந்த மாதிரி நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. படாக்கு இந்த மாதிரி நிறைய மரம் இப்போ வச்சுட்டு இருக்காங்க. நடைமுறையில வந்து கதவுக்கு பூராமே இம்பார்ட்டன்ஸ். இப்போ ஜன்னலுக்கெல்லாம் வந்து இபிவிசி உண்டு அந்த மாதிரி போன மாதிரி இப்போ வந்து கதவுக்கு வந்து மாற்றா வந்து என்னதான் வந்தாலும் கதவுக்கு வந்து மரம் வைக்கிறதுக்கு தான் நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. அதுதான் போயிட்டு இருக்குது. இருந்தாலும் இப்போ வந்து நிறைய மாடர்னைஸாக வரங்காட்டி என்ன பார்த்தீங்கன்னா கதவுலையும் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் door வந்திருக்கு. ஏபிஎஸ் டோருங்கிறது பார்த்தீங்கன்னா அக்ரலனைட்டிக் பொட்டாடைன் ஸ்ட்ரைனோ அப்படின்னு சொல்லி ஒரு கெமிக்கல் வேர்டு வருதுங்க. அது தெர்மோ பிளாஸ்டிக் பாலிமருங்க, ஏபிஎஸ் door அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஸ்டீல் door வந்திருக்கு, அலுமினியம் door வந்திருக்கு, எஃப்ஆர்பி door இருக்கு. நம்முடைய கட்டுமான செலவுல நம்ம தொகைக்கு தகுந்த மாதிரி இது போய்க்கலாம். இப்போ ரொம்ப எக்கனாமிக்கா இருக்கிறது மரத்தாலான கதவுகள் தான் ரொம்ப எக்கனாமிக்கா இருக்கு. இப்போ அதுவுமே பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மரம் வாங்கி இழைச்சி செய்யற மாதிரி இருந்தது, அதுவும் இப்போ ரெடிமேடாகவே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ முதல்ல அந்த கதவோடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வாங்கிட்டு வந்து நல்லா இழைச்சி அந்த மாதிரி பண்ற மாதிரி இருந்தது. இப்போ வந்து நிறைய டிசைன்ஸ் என்ன சைஸ் இருக்கோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி மாடர்னாக வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் அதை பயன்படுத்தலாம். நீங்கள் அது வந்து அதை மாதிரி எல்லாம் பண்ணுறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டைல்ஸோட சர்ஃபேஸை வந்து ஃபினிஷ் பண்ணிடணும் முதல்ல, அப்புறம் தான் அதெல்லாம் வைக்க முடியும். மரக்கதவு மர ஜன்னல் வைக்கிறாங்கன்னா சட்டத்தை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் டைலில் போகிறதுக்கு முன்னாடியே வச்சிடலாம். கதவுடைய அவுட்டர் ஃப்ரேமை வந்து முதல்ல நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பட் ஆனால் ஸ்டீல் டோர்லாம் நீங்கள் பண்ணுறப்போ என்ன பண்ணணும்னா டைல் சர்ஃபேஸ்லாம் ஃபினிஷ் பண்ணிடணும். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த கன்சர்ன் கம்பெனிக்காரங்க வந்து தக்க அளவு எடுத்துகிட்டு போய் அப்புறம் தான் அவங்க செய்வாங்க. அந்த அளவு கொடுக்குறது வந்து நீங்கள் கரெக்டாக முன்னமே பிளான் பண்ணி கொடுக்கணும். ஆனால் நீங்கள் என்ன கதவு வைக்க போறீங்கன்னு முடிவு பண்ணாமல் நீங்கள் ஸ்டீல் door வைக்கணும்னா உங்களுக்கு அந்த door வைக்கிற டைமில் ரொம்ப சிரமம் ஏற்படுத்தும். அதே போல் கதவு வந்து அமைப்பு வந்து ஒரு காற்றோட்டத்துக்கான வசதியாகவும் நீங்கள் அமைக்கணும். அறைகளுடைய பயன்பாட்டுக்கும் ஒரு கண்ணோட்டமாக இருக்கணும். அதே மாதிரி அதோடைய காற்றோட்டத்துடைய போக்குக்கும் அது பயன்படுற மாதிரி இருந்து பண்ணீங்கன்னா தான் ஒரு சிறப்பான கட்டடமாக கதவு அமையும். நீங்கள் இது அதே மாதிரி டாய்லெட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மரத்தால் ஆனது இருந்தது, பிவிசி வந்தது. இப்போ WPC wood plastic composite அப்படிங்கிற மெட்டீரியலோட வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா மரம் மாதிரியே இருக்கும் அமைப்பு. அதோட சட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மரம் மாதிரியே இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் லைஃப் கிடைக்குது. அது தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. டாய்லெட்டுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், பிவிசி டோரை விட கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் ஆனால் லைஃப் கிடைக்குது, டியூரேஷன் பீரியட் இருக்குது. அதே போல் டாய்லெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்றாகட்டும், ஏதோ ஒரு நைட் டைமில் காற்று ஏதாவது அந்த அளவுக்கு கூட அந்த சத்தம் வரது இல்லைங்க. பிவிசி டோரில் வந்து ஒரு சத்தம் வருது, மெலிசான ஒரு சத்தம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது பிவிசி டோரில். இந்த WPC door பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக ஏர் டைட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு உட்டன் ஃபினிஷிங்கே இருக்குது. அந்த மாதிரி போகலாம். அதெல்லாம் இதெல்லாம் பண்ணணும்னா நீங்கள் டைல்ஸ் போடுறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணணும். எந்த மாதிரி door போகிறேன்னு சொல்லி, WPC door போகிறோமா, பிவிசி door போகிறோமா, ஃபைபர் door போகிறோமான்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணணும். முடிவு பண்ணிட்டு போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸி, சிரமம் இருக்காது. அதே போல் வந்து கதவு அமைப்பு இல்லைங்க, வெளிப்புற கதவு வைக்கிறப்பங்க என்ன கதவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சேஃப்டி door கொடுக்கணும். நீங்கள் அது வெப்பம் காற்று பட்டா மழை இது படாத மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு கதவோட அடிப்பாகத்தில் வந்து டேமேஜ் ஆகும். நீங்கள் வெளிப்புற கதவுல வந்து ஸ்டீல் door கொடுத்துட்டீங்கன்னா ஒரு 50% ஒரு ஸ்டீல் ஒரு ஃப்ரேம் கொடுத்து பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு அதில் சாதகமாக இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பாதுகாப்பான வழிமுறைக்கு ஒன்று, ரெண்டாவது வந்து நம்ம கதவுக்கு ஒரு பாதுகாப்பு, மூணாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பகல் நேரத்தில் அந்த கதவை திறந்து வச்சுட்டு இந்த ஸ்டீல் டோரை மட்டும் லாக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அது ஒரு விண்டோவாக கன்வெர்ட் ஆகிருங்க. அப்போது மூணு வழிமுறை உங்களுக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த கதவை வந்து பாதுகாக்கிறதுக்கான வழிமுறையும் நீங்கள் ஏற்படுத்திக்கணும்.